அனைவருக்கும் வணக்கம். நீர்நில மேலாண்மை குறித்து மாணவர்களுக்கு பாடமாக வைத்திருக்கிறார்கள். இந்த பாடத்தை ஏன் வைத்திருப்பார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நீரியல் நம்முடைய மரபிலே இந்த அளவுக்கு மேன்மையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மேலை நாட்டவர்களால் இன்றைக்கு நீரை வியாபாரமாக்கப்பட்ட சூழலில் பொது உடைமையாக இருந்த நீரை தனி உடைமையாக்கி ஒவ்வொரு மனிதனும் விலை கொடுத்து வாங்குகின்ற சூழலை உருவாக்கியிருக்கிறார். அந்த சூழ்நிலையை மாணவர்கள் அறிந்து வருங்காலத்தில் நாம் நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நீரை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தி இந்த நாட்டை இயற்கையாக செழுமையாக வைத்திருந்தார்கள் என்பதை அறிய வேண்டும் என்ற நிலையில் இந்த நீர்நில மேலாண்மை நம் முன்னோர்கள் சிறந்து விளங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு மேலை நாட்டினுடைய தொழிலினுடைய நிறுவனங்கள் உள்ளே வந்து நீரையும் நிலத்தையும் கெடுத்து எல்லா இரண்டையும் நாம் விலை கொடுத்து வாங்குகின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நீரையே வழிபடும் தெய்வமாக நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள். மாரி, வருணன், காவிரி இப்படி நீரை வழிபடுகின்ற தன்மை. இறைவனுக்கு கூட கங்காதீஸ்வரன் என்ற பெயர், ஆறுமுகன் என்ற பெயர். இப்படிதான் இந்த நீரை ஒட்டியே வைத்திருந்தார்கள். இந்த நீரினுடைய வழிபாடாகவே வைத்திருந்தோமே தவிர நீரை தான் இந்த உணவுக்கு, உடைக்கும், உற்பத்திக்கும் முதன்மை பொருளாக பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது. இப்படிப்பட்ட நீரை இன்றைக்கு நாம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சொட்டு நீரையும் விலை கொடுத்து வாங்குகின்ற சூழல் தள்ளி கொண்டிருக்கிறது. அதை பற்றி விழிப்புணர்வு தேவை என்றும் இதை பற்றி மாணவர்களும் வருங்கால தமிழ் சமூகமும் அறிய வேண்டும். நம் முன்னோர்கள் எப்படி பாதுகாத்து விவசாயங்களையும் தொழில்நுட்பங்களையும் செய்தார்கள் நீரினுடைய ஆதாரங்களாக என்பதற்கு சங்க இலக்கியம் முதற்கொண்டு தற்கால இலக்கிய முறைகள் ஆதாரங்கள் இருந்தால் சங்க இலக்கியங்களையும் நீதி நூல்களில் இருந்து சில ஆதாரங்களோடு நீர்நில மேலாண்மை குறித்து நாம் பார்ப்போம். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்பது புறநானூறு. முதலில் நாம் உணவை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் இரண்டை கண் போன்று பாதுகாக்க வேண்டும். ஒன்று நீர், இன்னொன்று நிலம். இது இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக எந்த ஒரு உயிரினத்துக்கும் உணவு கிடைக்கும். அதனால்தான் மற்ற நாடுகளிலிருந்து இங்கே தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு வருகிறார்கள். அவர்கள் வந்தவுடனே எந்தெந்த இடத்திலெல்லாம் தொழிற்சாலைகள் வந்திருந்தோ அந்த இடம்லாம் நீர் கெட்டு போய் இன்றைக்கி நீர் வியாபாரமும் நில வியாபாரமும் செழித்து கொண்டிருக்கிறது. நோய் பெருகி கொண்டிருக்கிறது. அடிப்படையில் நாம் இதை சரிப்படுத்த வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் நிலத்தையும் நீரையும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது புறநானூற்றினுடைய கருத்து. திருவள்ளுவரும் சொல்லுகிறார், நீரின்றி அமையாது உலகு. உலகத்தில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு சதவீதம், ரெண்டு சதவீதம் தான் நன்னீர்னு சொல்கிறாங்க. பனிக்கட்டி சதவீதம், பனி பனி நீர், கடல் நீர், ஆற்று நீர், ஊற்று நீர், கிணற்று நீர் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பிரித்து பார்த்தபோது இந்த இரண்டு சதவீதம் நன்னீரினுடைய என்றாங்க. மீதி எல்லாம் கடல் நீர். அப்படிப்பட்ட நன்னீரை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? இன்றைக்கு நன்னீரை வியாபார பொருளாக மாற்றியது யார் என்ற ஒரு எதிர்நோக்கத்தன்மை இருக்கிறது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் நீர்ப்பந்தல் வைத்து, மோர் பந்தல் வரை வைத்து எல்லா மனிதர்களையும் எல்லா உயிரினங்களையும் அரவ அரவணைத்த தன்மையை இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. வெறும் நீர் மேலாண்மையில் விவசாயத்தை மட்டும் உற்பத்தி செய்யவில்லை, உயிரினங்களையும் ஒரு நல்ல சூழலையும் உருவாக்கினார்கள் என்பதற்கு நிறைய இலக்கிய ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே நீர் எப்படி அவர்கள் பாதுகாப்பு முறை அமைத்தார்கள் என்று சொன்னால், நீருடைய தன்மையை தெளிவாக அறிந்திருந்தார்கள். அந்த நீரினுடைய தன்மைதான் அடிப்படை எல்லோருக்கும் என்பதை இவர்கள் அழகாக உணர்ந்திருந்தால்தான் பல்வேறு நிலைகளில் நீர் ஓடங்களை கட்டமைக்கிறார்கள். குளம், ஏரி, மடு, பொய்கை, கிணறு, கூவல், ஊரணி, ஆறு, கடல், போக்கு கால்வாய்கள், ஓடம், கல்லணை கட்டிய நிகழ்வு, இது எல்லாம் கூட நம்முடைய இலக்கியங்களில் காணப்படுகிறது. இதை தமிழர்கள் மிக அருமையாக பயன்படுத்தி வந்த நிலையை பார்க்கிறது. தமிழர் மரபில் நீர் சேமிப்பு முறைகள் தடங்களை பார்த்தால் இந்த நிலையில்தான் குளங்கள், ஏரிகள், பொய்கைகள், கிணறுகள், மடுகள், ஊரணிகள், ஆறுகள், போக்கு கால்வாய்கள், ஓடைகள், குட்டைகள், இப்படி நீருடைய பாதுகாப்பு முறை இருந்திருக்கிறது. நீர்நிலைகளை உருவாக்கி, பாசன அமைப்புகளை உருவாக்கி, நிலத்தடத்தை நிலத்தடத்தை கட்டமைத்து, அந்த நிலத்தை கட்டமைத்ததில்லாமல் அந்த விளைநிலங்களை எவ்வாறு உருவாக்குதல், உழவு தொழில் சார்ந்து உணவு உற்பத்தியை எவ்வாறு பெருக்குதல், அந்த உணவு உற்பத்தி பெருக்கின்ற பொழுது பயிரை எவ்வாறு பாதுகாத்தல் என்ற நிலையில் இந்த நீரை அடிப்படையாக கொண்டு பயன்படுத்தினார்கள். இதற்கு மிகப்பெரிய ஆதாரங்கள் நம்முடைய இலக்கியங்களில் காணப்படுகிறது. நீரினுடைய பெயர்களையே இவர்கள் நிறைய பெயர்களாக வருகிறது. முதல்ல நாம் பார்த்தா இந்த நீர் பொழிகின்ற நிலையை பட்டினப்பாலை சொல்கிறது. வான் முகந்து நீர் மலை பொழியும், மலை பொழிந்து நீர்கடல் பரப்பும், மாரி பெய்ய பருவம் போல நீரின்றி நிலத்து ஏற்றமும் நிலத்தின்றி நீரும் பரப்பும் அப்படின்னு சொல்றது பட்டினப்பாலை நூற்றி இருபத்தாறாவது பாடல். மழை பற்றி பார்வையில் வெள்ளிக்கோள் தென் திசை வந்தால் மழை பொழியும், அந்த ஆண்டில் இல்லை என்பது புறநானூற்று பாடலில் சொல்லுது. மழை எவ்வாறு பொழிகிறது அப்படின்ற தன்மை. அதே மாதிரி திருக்குறளில் இந்த வான் பற்றிய நிகழ்வுள்ள மழை பற்றி சொன்னதான் நம்ம நீரின்றி அமையாது தான் கடைசி கடைசி குறள். அதே மாதிரி ஔவையார் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோள் உயரும் என்று சொல்லுகிறார். நீருடைய மேலாண்மையை நம்முடைய இலக்கியங்கள் சொல்லுகிறது. நீரும் நிலமும் உயர்ந்தால்தான் அந்த இடத்தில் அந்த தானிய வளங்கள் உயரும். தானிய வளங்கள் உயர்ந்தால்தான் மக்கள் உயர்வார்கள். மக்கள் செழுமையாக இருந்தால் எல்லா குடிகளும் உயர்ந்து கோன் அரசன் உயர்ந்து நிற்பான் என்பதை, இந்த நாடே உயர்ந்து நிற்கும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அப்போது நீரை நிலவளத்தையும் நாம் மேம்படுத்தி வைத்திருந்தோம் என்பதற்கு, நம்முடைய முன்னோர்கள் மேம்படுத்தி வைத்திருந்தார்கள் என்பதற்கு இந்த இலக்கிய ஆதாரங்கள். அப்போ நீர் நிலத்தில் யார் கை வைத்தாலும் நாம் அந்த அதிகார பகிர்வத்தை கொடுக்கவே கூடாது, அனுமதிக்கவும் கூடாது என்பதை மாணவர்கள் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இதுவும் படிப்புக்காக மட்டுமில்லாமல் வருங்கால தலைமுறைகள் இந்த மண்ணை ஆளப்போகின்றவர்கள். எனவே இதை தெளிவுபடுத்த வேண்டும். நீங்கள் நீராதாரங்களையும் நில ஆதாரங்களையும் யாராவது சுரண்ட நினைத்தால் கண்டிப்பாக அவர்கள் என வருகால அதிகாரிகளாக நீங்கள் தான் வரப்போகிறீர்கள். அதற்கு அனுமதி கொடு. நீரை பற்றிய பெயர்கள் நிகண்டிலே சொல்லப்படுகிறது. பிங்கள நிகண்டில் எவ்வளவு பெயர்கள் இருக்கிறது பாருங்கள். இப்படி பார்த்தா நீர், ஆலம், சலம், அம், அரல், பானி, அப்பு, பயம், உதகம், பயம், அயம், வாரி, விகடி, புனல், சலிலம், அலகம், ஜீவனம், பானியம், சிந்து, ஆம், குசம், அம்பு, மழை, கவந்தம் முதலிய சொற்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு சொற்களுக்கு மேலே இருக்குது. ஊரல், கலியுழி, மலைபடு, நித்தம், நெடு நெடுநல், பெயல், இன்னும் மேலே சொல்ல சொல்ல அதிகமான நீரினுடைய பல்வேறு பெயர்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த நீரை எந்த அளவுக்கு அவர்கள் பயன்படுத்தி மேம்படுத்தியிருக்கிறார்கள். இன்னும் இலக்கியங்கள் கூட அகநானூறு அயரின்னு சொல்லுது, புறநானூறு ஆண் புரைன்றது, அகநானூறே காவிரி குமரி புறநானூறு சொல்லுகிறது. இப்படி நெடுங்கிணற்று வல்லூர் ஊரிய தோன்றி அப்படின்னு சொல்லி பெருமனாற்றுப்படை. பொன் செய் கனன்சின் தின்பிணி உடைத்து சீரரு சீல் உர ஊறிய வாய் பசித்தல் என்று பதிற்றுப்பத்து சொல்லுது. இப்படி நீர்நிலைகளினுடைய தன்மைகளை மிக ஆழமாக அறிந்திருந்தார்கள். கிணறு வெட்டுதல், குளம் வெட்டுதல் பற்றிய செய்திகள் எல்லாம் புறநானூற்றிலும் வருகிறது. இப்படி அவர்கள் அமைக்குவதுதான் இந்த நீர் மேலாண்மையில் நம்முடைய முன்னோர்கள் சிறந்து விளங்கியிருக்கிறார்கள். இந்த ஆரா ஆதாரங்களை வைத்து பார்க்கின்றோம். குளத்தை வெட்டி பொதுமக்களுக்கு தேவைக்கு பயன்படுத்தினார்கள் என்பது நான்மணிக்கடிகை சொல்கிறது. ஆருள் அடங்கும் குளமுல அப்படின்னு சொல்கிறது. ஏரியை அமைத்து பாசன முறைகளை வயல்வெளிக்கும் த மடு திறந்து விட்டு இந்த ஏரியில் நிரம்பிடுச்சுன்னா மடு உடைத்து போவாங்க. அந்த மடு அமை த தழைத்து போகிற தண்ணீர், வழிஞ்சு போகிற நீர் கால்வாய் வழியாக போகும். அதையும் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இந்த ஒரு மேலாண்மை அறிவு இந்த உணவு உற்பத்திக்கு மிகப்பெரிய தன்மையாக இருந்தது. அதேமாதிரி பொய்கை, தேம் கழும் தேம் கமழும் பொய்கை அகவல் அகவயல் என்று ஐங்குறுநூறு சொல்கிறது. அணையை பற்றி ஆற்றின் குறுக்கே நீரணை தேக்கி வைக்கும் அமைப்பு அணை என்று கிரியா டிக்ஷனரி சொல்லுது. இப்படி நீர்நிலைகளினுடைய மேலாண்மை மிக அருமையாக தமிழரிடத்தில் இருந்ததற்கு நிறைய சான்றுகள் இன்னும் அதிகமாகவே ஒரு பெரிய கட்டுரையாக நீண்டு கொண்டே போகிறது. நீர் தூம்பு அப்படின்னு பற்றியே, நீர் தூம்புனா ஏரி குளம் போன்றவற்றில் பாசன நீர்களை திறந்துவிடும் அமைப்பு நீர் தூம்பு அல்லது குமிழி தூம்பு என்று பெயர். நீர்நிலைகளில் நிரப்பியுள்ள நீரினை தூம்பு அமைத்து பிடித்து நிறுத்தியுள்ளது. தேவையாகும் போது பயன்படுத்திக்குவாங்க, தேவையில்லாத சொல்ல அதை திறந்து விடுவாங்க நிரம்பிடுச்சுன்னா. இப்போ தேவை சொல்ல நீர் பாசனத்துக்கு இதை பயன்படுத்துவாங்கன்ட்டு களவழி நாற்பு சொல்லுது. அப்புறம் போக்கு கால்வாய்கள், இந்த நீர் போக்குவதற்கான கால்வாய்களை எப்படி அமைத்தாங்க? கை நீர் பாசத்தோடு காஞ்சல் நல் ஊரன் என்று கை கிளை சொல்லுது. மடை மடை வந்து கட்டுறாங்க, அது நிரம்பிடுச்சுன்னா மடையை வந்து திறந்து விடுவாங்க. அதிகமாக நிரம்பிடுச்சு அப்படின்னா மடை கட்டி பயிர் வைத்த தன்மையும் பார்க்க முடிகிறது. அதை வந்து நான்மணிக்கடிகையே சொல்லுது. அதே மாதிரி குடிநீருக்கு வந்து எந்த நீரை பயன்படுத்தினாங்கன்னா தனியாக கிணறு வெட்டியிருந்தாங்க. ஊவல், ஊரணி, குளம். குளம் வெட்டியதில் அங்கு சில ஊர்களில் பாதுகாப்புக்காக மனிதர்கள் நிறுத்தி வச்சுருந்தாங்க. விலங்கினங்களோ வேறு யாருன்னா கழிவுகளோ அது மருந்தோ பட்டிடக்கூடாது என்பதற்காக பயன்படுத்தினார்கள். எரிகிணர் அப்புறம் எரிநீர் பெருங்கடல் ஏய்ந்திருந்த அரிசீர் சிறுகிணற்றின் ஊறல் பார்த்த ஊன் நாலடியார் சொல்லுது. உண்ணுகின்ற நீர் கூவல் என்றும் அழைக்கப்பட்டது. இதை வந்து திரிகடுகம் சொல்லுது. உன்னீர் கூவல் குறைவின்றி தொட்டானும் அப்படின்னு. ஊரணி என்பது பொதுமக்கள் குடிக்கின்ற குடிநீரை குறிப்பது. நீர் நிறைந்தின்ற ஊரணி உலகத்தார் எவரா எல்லோராலும் விருப்பப்பட்ட ஒரு நிலை. அடுத்து திருக்குறளில் இந்த ஊரணி பற்றி சொல்கிறார். ஊரணி நீர் நிறைந்தற்று உலகவலாம் உலகவாம் பேரறிவாளன் திரு. இப்படி நீர்நிலைகளில் பாரம்பரித்து அதை விவசாயம் செய்வதற்கான நீர்நிலை எது, குடிப்பதற்கான நீர்நிலை எது, மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்துகின்ற விலங்கினங்கள் பயன்படுத்துகின்ற நீர்நிலைகள் எது. இப்படி இயற்கை வளங்களை செழிப்பதற்கும் உயிரின வளங்களை மேம்படுத்துவதற்கும் நீர்நிலைகளை பாதுகாத்து அழகாக அவர்கள் முறையாக மேன்மைப்படுத்தியிருந்தார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரங்கள் தமிழிலே இருக்கிறது. இருந்து ஆடை கழிவு என்ன அப்படின்னு சொல்லுது. நீர் பாதுகாப்பு முறையே தெளிவாக அதை எந்தெந்த நீரை எதற்கு பயன்படுத்த வேண்டும், எப்படி பாசனத்தை அமைத்து பயிர்களுக்கு விட வேண்டும் என்பதை, நீரை எந்த வழியாக கொண்டு வர வேண்டும் என்பதையும் ஒரு விரிவாக்கமாக அழகாக ஒரு கட்டமைப்போடு சோழர் ஆட்சி காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. நில மேலாண்மையை பார்த்தோம் என்று சொன்னால் தமிழருடைய வேளாண்மை மேலாண்மைகள் சங்கத்தமிழ் பணுவல்களிலே அதிகமாகிறது. விளைநிலங்களை எப்படி உருவாக்கினார்கள்? திருக்குறளிலே சொல்றார், சுயன்றது ஏற்பின் உலகம் அதனால் உழைந்தது உழவே தலை அப்படின்னு சொல்றார். அதுமாதிரி காடு கொன்று நாடாக்கி குளந்தொட்டு வளம் பெருக்கி என்று சொல்றார். அந்த காடுகளெல்லாம் அழித்து நிலங்களை உருவாக்கினார்கள். அந்த உருவாக்கிய நிலத்தில் கல் முள் வேர்களெல்லாம் பிடுங்கி போட்டுவிட்டு நல்ல ஆழமாக உழுதார்கள். உழவக்குடி சமம் வேளாண்மை சமமாக உழு உழவு தொழிலை அழகாக செய்தார்கள். அகல் நீர் புலத்தியல்பு புக்கான் உறையும் என்று நான்மணிக்கடிகை சொல்லுகிறது. அருந்தொழில் ஆற்றும் பகடு பெறுமாறு அரிய பொருள் திரிகடுகம் சொல்லுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும் இந்த விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான தன்மைகள், நிலத்தை மேம்படுத்தி ஏறு உழுது ஒரு முறைக்கு இருமுறை உழுது அந்த நிலத்தை மேம்படுத்தினார்கள். உழவினுடைய நுட்பங்களை பார்த்தோம் என்று சொன்னால் உழவு தொழிலினுடைய உழுதல் நுட்பத்தில் ஆழ உழுதல், பலமுறை உழுதல், ஊறிய நிலத்தை உழுதல், ஆறப்போடுதல், கட்டிகளை களைத்தல், சமன் செய்தல் என பல்வேறு கூறுகளில் எரு இடுதல், தழைகளை இயற்கை உரங்கள் போடுதல். அப்போ இயற்கை உரங்களிலிருந்த வேதியியல் பொருள் தன்மையை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அந்த தழைகளையும் வெட்டி சேற்றில் பழுக்க வைத்து போட்டார்கள். இப்படியெல்லாம் உழவில் நுட்பங்களை நம்முடைய முன்னோர்கள் கண்டிருக்கிறார்கள். ஆழ உழுதலில் ஆழ உழுதலை விட அகல உழுவதை விட ஆழ உழுதல் மேலு என்பதே நம்முடைய பழமொழி, நம்ம நாட்டினுடைய பழமொழி. கலப்பையை செய்து ஆழ உழுவதற்கான தன்மையை மண்ணை திருப்பி திருப்பி அவர்கள் உழுது கொண்டிருந்தார்கள் என்பதை நாஞ்சல் உடுப்ப முகமொழிக்க முழு ஒன்று என்று பெருநா பெரும்பாணாற்றுப்படை வருது. பலமுறை உழுதலை பற்றி புறநானூறு சொல்லுது. பூமி மழங்கி பல உழுதி வித்தி என்ற கருத்து. மண்ணை ஆற போடுதல் பற்றி தொடு தொடி புழுதி காஜ கக்காச உனகின் பிடித்தருவும் வேண்டாது சால்பு என்று ஆயிரத்தி முப்பத்தோராவது குறளில் வள்ளுவர் சொல்கிறார். ஊறிய நிலத்தை உழுதல் பற்றி நாலடியார் சொல்கிறது. புல்லீறு போதின் உழவி போல் மீதாடி செல்லலாமாம் நல்லூர்ந்த சொல் என்று நல்ல மழை பெய்த நீர்நில உழுவதை எடுத்து காட்டுகிறது. அதே மாதிரி கருங்குரல் நொச்சி பசுந்தழை சூடி இருபுனல் ஏர்கடி கொண்டர் என்பதையும் கார் கார் இந்த கார் நாற்பது சொல்லுகிறது. ஈரம் பட்ட செவ்வியவையும் புணர்ந்து ஓரார் உழவன் போல என்று குறுந்தொகை சொல்கிறது. சமன் செய்தலை பற்றி புறநானூறு சொல்லும். மங்குமீலர் சிறுவில் தளம் புதடி தளம்பு தடித்திட்ட பழனவானை என்று சொல்கிறது. அதாவது மண் சமன் செய்ததே தழும்பு என்ற கருத்தில் இந்த பாடல் வருது. அப்புறம் விதைத்தல் எப்படி விதைக்கணும் அப்படின்றத வித்துக்கு இன்னா விழுப்பம் மிக இனித்து அப்படின்றது நமக்கு இனியவை நாற்பதில் சொல்லுது. அறுவடை செய்யும் தானியங்களை தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல பருவ காலத்தில் அதை பாதுகாத்து அழகாக அதை விதைத்திருக்கிறார்கள். பாத்தி முதை புதைத்தாலும் நாராத வித்தின்னா வித்திலா அப்படின்றார் சிறுபஞ்ச மூலத்தில். பாத்தி புதைத்தாலும் நாராத வித்துல அப்படின்னு சொல்லுது. நீர்ப்பாசனத்தில் பயிருக்கு நீர் என்பது உடலுக்கு உறுதி போல குருதி போல என்பதை உணர்ந்த நம் முன்னோர்கள் நீர்ப்பாசனத்தில் நில மேலாண்மை திட்டங்களையும் நன்முறையும் மேம்படுத்தி வேளாண்மை தொழிலின் உயிர் நாடியாக நீர்ப்பாசனத்தை விளைநிலங்களில் செழிப்படை செய்தனர். நீரால் வீரழிந்த விளைநிலம் என்று நாலு நான்மணிக்கடிகை குறிப்பிடுகிறது. பாத்தியுள் நீர் சொரிந்தற்று என்று எழுநூற்றி பதினெட்டாவதுல திருக்குறள் குறிப்பிடுகிறார். வயல்வெளிகள் வரப்பானது உயர்ந்திருக்க நீர் நிலைத்திருக்கும். அங்கனம் நீர் மிகுந்த உயர்ச்சி அடைதலே நெற்பயிரினுடைய உயரம் என்ற கருத்தை நம்முடைய முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். இப்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் வரப்புயர என்ற கருத்து. அதே மாதிரி தாவூர் குடி உயர தங் தாங்கும் அருஞ்சீர் கோவூரும் ஓவாது உரைக்கும் உலகு என்று சிறுபாணாற்றுப்படை சொல்லுது. அப்புறம் இந்த பயிர்கள்லாம் நட்டுட்ட பிறகு களை எடுத்தல், நெல் செய்யும் புல் தேய்ந்தார் போல். களை ஏன் எடுக்கிறாங்கன்னா அந்த பூமியை கலரி கலரி விட அந்த பூமியிலிருந்து சத்து குழுமங்கள் அந்த பயிருக்கு பாயும். அப்படி பாய்கின்ற பொழுது அந்த பயிர் செழுமையாக வளரும். அதை பற்றியும் நம்முடைய புறநானூற்று பாடல்கள் சொல்லுகிறது. பல் இந்த பூமி மயங்க பல உழுது வித்தி பள்ளியாடி பல்கிளை செவ்வியும் கலைகால் கடலின் தோடு ஒலிப்ப நந்தி அப்படின்ற புறநானூற்று பாடல் குறிப்பிடுகிறது. அப்புறம் ஏறு விடுதல், பூமிக்கு வந்து உழுதது பத்தாமல் நல்ல உரம் போடுகின்ற தன்மையையும் விளைச்சலை இவங்க அறிந்திருந்தாங்க என்பதற்கு நற்றிணை பாடல் இரும்பூன்றி எருமை பெருஞ்செவி குழிய பைந்தாது தாதுனா இயற்கை இயற்கை ரசாயனம் எருவின் தாது எருமருவின் மூதூர் அகநானூறு சொல்லுகிறது. இப்படி நல்ல சத்தான எருக்களை இந்த பூமியிலே கொட்டி அவர்கள் பயிருக்கு வளம் சேர்த்தார்கள், தானியங்களை உற்பத்தி செய்தார்கள். இதற்கு ஆதாரம் பயிர் பாதுகாப்பு முறையிலையும் நல்ல சிறந்து விளங்கினார்கள். பயிரை நட்டுட்டால் மட்டும் போதாது, பூச்சிகள்லாம் வந்து அடிக்காத அளவுக்கு இயற்கை முறையிலேயே கிளிகளோ இல்லை பறவை இனங்களோ வராத மாதிரி தடுத்து நிறுத்திய தன்மையை பார்க்க முடியுது. ஏரினும் நற்றல் எருகிடுதல் ஏரினும் நன்றல் எருகிடுதல் கட்டப்பின் நீரினும் நன்றத்தன் காப்பு என்று சே வேளாண்மை சே பயிர் செய்தின் பயிர் பாதுகாப்பு மிக இன்றியமையாதது என்பதை நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்திருந்தார்கள். அதேமாதிரி செல்லான் கிழங்கு இருப்பினும் நிலம்புழுந்து இல்லான் ஊடி விடும் என்று திருக்குறள் சொல்கிறது. கலப்பு மற்றும் சுழற்சி முறையில் வேளாண்மை செய்தார்கள். ஒரே பயிரை செய்யலை. அந்த கலப்பு பயிர் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாதிரி மகசூல். ஒரே பயிரை செஞ்சிருந்தால் அந்த ஒரே சத்தே உறிஞ்சிரும் பூமியில். அப்போ கலப்பு பயிர் சேர்த்தா மாதிரியே பூமியினுடைய வேதியியல் தன்மையும் மாறும் என்பதையும் நம்முடைய முன்னோர்கள் அறிந்து அறிந்து பயிர் வைத்திருந்தாங்க அப்படின்றதையும் கலப்பு பயிர் சுழற்சி. அதேமாதிரி எந்திர ச பயன்பாடுகளில் கரும்பு எந்திரம், கரும்பு பிழிகின்ற எந்திரம், விவசாயம் பண்ணது இல்லாமல் கரும்பு பிழிந்தெடுக்கின்ற எந்திரம் இருந்தது என்பதற்கு நமக்கு பாடல் ஆதாரங்கள் காட்டப்படுகிறது. கலம் கனம் சால் வேலம் கதவுற்ற அங்கு எந்திரம் சிலைக்கும் துஞ்சா கம்பல் செய்யும் அடுவும் புகை ஆழ் அலை. இந்த பாடல் ஐங்குறு நூற்றே வருது. கரும்பின் எந்திரம் களி களியிற் இந்த பிளின்று அப்படின்னு சொல்லிட்டு மிகுதியாக விளைச்சல் பார்த்தா ஒரு பிடி படியும் சீரிடும் எழுகளிறு புக்கும் நாடு என்று புறநானூற்றில் சொல்லுது. இப்படி விளைநிலங்களை விரிவாக்கி நீர்நிலைகளை உருவாக்கி மன வளங்களையும் மண் வளங்களையும் பேணுதல், வித்துக்களை தேர்ந்தெடுத்தல், பயிரிடுதல், பாசனம் திட்டமிடுதல், நீர் பாய்ச்சுதல், பயிர் பாதுகாப்பு, உரிய நேரத்தில் அறுவடை செய்தல், தானியங்களை சேமிப்பல், சேமித்த தானியங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி மேலாண்மைப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் தமிழ் பழந்தமிழர்கள் அருமையாக செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புலப்படுகிறது. எனவே மாணவர்களே, இந்த அளவுக்கு நீங்கள் நீர்நிலை நீர்நிலைமை பற்றி கேட்டால் இதுனா போதும். மீண்டும் சந்திப்போம், நல்ல சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.